நல்ல மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க.
வாங்கம்மா, உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் டேக்கு அம்மா என்ன செஞ்சு தரட்டும்? cutlet வேணுமா? சரி, செஞ்சு எடுத்துகிட்டு வரட்டுமா?
என்னோட பாப்பாவோட ரொம்ப ஃபேவரட், என்னோட பாப்பா மட்டும் இல்லைங்க, எல்லா குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிட்ற வெஜிடபிள் கட்லெட் தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள்ஸே நம்ம பசங்க சாப்பிட மாட்டிருக்காங்களேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி செஞ்சு கொடுன்னு கேட்டும் வாங்கி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன்னா கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இந்த மூணு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா வந்து பச்சை பட்டாணி, பீட்ரூட் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே காய்கறிங்க எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விட்டு குக்கரில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் காய்கறிங்க எல்லாமே நல்லா வெந்திருக்கும். கட்லெட் மேலே கோட்டிங் கொடுக்கறதுக்காக பிரெட் தூள் எடுத்துக்கோங்க. அப்படி பிரெட் தூள் இல்லாதவங்க என்ன மாதிரி ரஸ்க் எடுத்துக்கோங்க. வீட்டில் எது இருக்கோ அதை வச்சு தான் நம்ம சிம்பிளாக பண்ண போகிறோம். ஸோ அதனால் நான் ரஸ்க் தான் எடுத்திருக்கேன். ரஸ்க்கு ஒரு 10 இல்லைனா 5 ரஸ்க்கு வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரஸ்க்கு தூள் வந்து நல்லா கொர கொரப்பாக இருந்தால் தான் நம்ம கட்லெட் செய்யும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா நைஸாக அரைச்சிட்டா நல்லா இருக்காது. இந்த கட்லெட் உருண்டையெல்லாம் நல்லா டிப் பண்ணி எடுக்கிறதுக்காக மைதா மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து நல்லா தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம 2 டைம் பெரட்டி ரஸ்க்கு தூளில் ஆட் பண்ணும்போது நல்லா மொறு மொறுப்பாக வரும். ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட்லெட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம 2 பொடியாக நறுக்கின வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம வேக வச்ச காய்கறிகள், அதாவது உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் எல்லாமே அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கூட ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக காரம் சேர்க்க வேணாம், ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதால காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது ஃப்ளேவருக்காக தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு இது கூட ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து தனித்தனியாக பிரியாமல் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். ஒரு 4 மிளகு எடுத்து நல்லா தட்டி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா தண்ணியெலாம் எதுவுமே விடாமல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எந்த கட்டி அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ, அதாவது உருண்டையாக, தட்டையாக, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி ஷேப்பில் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. மாவில், அதாவது மைதா மாவில் ஒரு டைம் டிப் பண்ணி மேலே பிரெட் க்ரம்ஸ்லாம் மேலே அந்த பிரெட் க்ரம்ஸ் இல்லாதவங்க இந்த மாதிரி ரஸ்க்கு தூளை நல்லா மேலே அப்ளை பண்ணி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டே.
10 மாத குழந்தையிலேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் பச்சை மிளகா அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை அதுக்குள்ளே போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா எடுத்துருங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணுறப்ப எதுவுமே பிரிஞ்சு போகாமல் அப்படியே அழகாக ப்ராப்பராக மொறு மொறு நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
cutlet ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குடாமோ?
சூப்பாக்கு.
சூப்பராக இருக்கா? சரி, ஓகே, பாய் சொல்லுங்கள்.
பாய். பண்ணுங்க, சாது பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய், thank you.